அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் நமக்கு அன்னாபிஷேகம் பௌர்ணமி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான நாள் புதன்கிழமையான ஐந்தாம் தேதி இன்று பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், அன்னாபிஷேகம் என்பது ரொம்ப சிறப்பாக செய்யப்படுகின்றது. இந்த அன்னத்திற்கு என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய இந்த உடல் உயிர் வாழ்வதற்கு முக்கியமானது அன்னகதஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னம்தான் முக்கியமானது. அந்த அன்னம் இருந்தால் தான் நம்மால் உயிர் வாழ முடியும். எலும்புகளுக்கு சக்தி, உடலுக்கு சக்தி, ஊனுக்கு சக்தியை தரக்கூடியது அன்னம்தான். அதனால் அந்த நமக்கு அன்னத்தை பிரசாதிப்பவர் யார் அப்படின்னு கேட்டால் ஈஸ்வரர் தான். நமக்கு மட்டும் கிடையாது, சின்ன சின்ன புழு பூச்சிகள் அனைத்திற்கும் உணவை தருபவர் அவர். அவர் தந்ததை வைத்து நாம் உண்டு நாம் வந்து திடகாத்திரமாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த அன்னாபிஷேகம் என்பது நடைபெறுகின்றது. ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பணம் மட்டும்தான் ஐஸ்வர்யம் நினைக்கிறோம், அது கிடையாது. ஆரோக்கியம் ஐஸ்வர்யம், தானியங்கள் வீட்டில் நிறைவாக இருப்பது ஐஸ்வர்யம், இது எல்லாமும் ஐஸ்வர்யம்தான். நினச்சி பாருங்க, அன்னம் இல்லை அப்படின்னா நம்மால் உயிர் வாழ முடியுமா? அப்போது ஐஸ்வர்யங்களில் முதல் இடத்தை பிடிப்பது இந்த தானியங்கள் தான். அந்த தானியங்களில் முதன்மையானது அரிசி தான். அப்பேற்பட்ட அந்த அரிசி நமக்கு சக்தியை தந்து, மனதிற்கு உற்சா உற்சாகத்தை தந்து, இப்போ பாருங்கள், சாப்பாடு இல்லைன்னா நம்முடைய மனம் கூட வேலை செய்யாது, மூளை கூட வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது அந்த மூளைக்கும் மனதிற்கு உடம்புக்கும் சக்தியை தரக்கூடியது அன்னம்தான். வயிறார நாம் சாப்பிட்டாதான் நம்மால் வேலை செய்ய முடியும், ஆரோக்கியமாக நம்மால் யோசிக்க முடியும், ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முடியும். இப்படி அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பது அன்னம்தான். அதை தந்தவர் ஈஸ்வரர். அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஐப்பசி பௌர்ணமி ஒவ்வொரு ஆண்டும் எல்லா சிவாலயங்களிலேயும் ரொம்ப விமர்சையாக இந்த அன்னாபிஷேகம் நடைபெறுகின்றது. இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதினால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், எப்பொழுதும் உணவிற்கு நமக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதுதானே அடிப்படை தேவை அப்படின்னு நாம் வந்து சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கிறோம். அப்போது இந்த மூன்றில் முதலில் வருவது உணவு தான். அந்த உணவு அப்படின்றது நமக்கு எப்பொழுதும் சுபிக்ஷமாக இருக்கணும். இப்போ வீட்டிற்கு ஒரு பத்து பேர் வந்தாங்கன்னா நாம் வந்து அவங்களுக்கு செய்து வைக்கக்கூடிய அளவிற்கு வீட்டில் பொருள் இருக்கணும்.
அடுத்து நம்முடைய மனசில் அந்த எண்ணம் இருக்கணும். விருந்தினரை உபசரித்தல் அப்படின்னா அதில் வந்து நமக்கு முக்கியமானது அந்த அன்னம் தான். அன்னத்தை விட முக்கியமானது இந்த இடத்துல மனசு தான். மனசில் நமக்கு விருந்தினர்களை உபசரிக்கணும் என்ற எண்ணம் வந்து ஏற்படணும். இந்த காலத்தில் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் விருந்தினர்களை உபசரித்ததினால உபசரிப்பதினால நமக்கு எத்தனையோ பலன்கள் என்பது உண்டு. அதை பற்றி ஒரு தனி பதிவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்பேற்பட்டது எல்லாத்திற்கும் மூல காரணமாக இருப்பது இந்த அன்னம்தான். அதனால் அந்த அன்னாபிஷேகத்தை அவருக்கு செய்து அதை நாம் கண்களால் பார்த்து தரிசித்து அந்த ஒரு அன்னாபிஷேகத்தில், அதாவது இறைவனின் திருமேனியை வந்து தொட்ட அந்த அன்னத்தை நாம் உட்கொள்வதனால நமக்கு ஆரோக்கியம் என்பது மேம்படும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஆரோக்கியம் அப்படின்றது வந்து இன்பேலன்ஸ்டாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஈஸ்வரருக்கு அர்ப்பணம் செய்த அந்த பிரசாதத்தை நாம் உட்கொள்ளும் போது ஆரோக்கியமும் நமக்கு மேம்படும், வீட்டில் ஐஸ்வர்யமும் நமக்கு இருக்கும். அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் கோவில் நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்திற்கு அரிசி தருவது, அவற்றை கண்டுகளிப்பது, அந்த ஒரு பிரசாதத்தை உட்கொள்வது, இது எல்லாமே நமக்கு ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் மன நிம்மதியையும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் ஏற்படுத்தும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் சுத்தமான அன்னத்தை செய்து அதில் நெய் விட்டு உங்களால் முடிந்தால் மற்ற பதார்த்தங்களை செய்து தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக இன்றைய தினம் மாலை நேரத்தில் குளிச்சுட்டு செய்து சமர்ப்பணம் பண்ணுங்க. வீட்டில் லிங்கம் இருக்குது, நாங்கள் அன்னாபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யலாம். அதை விட ஈர அரிசியால் ஈஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுவதும் ரொம்ப சிறப்பு. உங்களால் எது முடியுதோ அதை இன்றைய தினம் நிச்சயமாக செய்யும். நாம் வந்து வீட்டில் லிங்கம் இருந்தால் அன்னாபிஷேகமும் செய்யலாம், அல்லது ஈர அரிசியால் தண்ணீரில் கொஞ்சமாக அரிசியை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஊறின பிறகு அதை வடை வடிகட்டிட்டு அந்த அரிசியால் ஈஸ்வரருக்கு நாம் நூற்றி எட்டு முறை அர்ச்சனையும் நாம் செய்யலாம். அல்லது அன்னத்தை பிரசாதமாகவும் நாம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் அன்னத்திற்கு குறைவு இருக்காது, ஆரோக்கியம் நல்லா வந்து மேம்படும். இந்த ஒரு அற்புதமான நாளை எல்லாரும் பயன்படுத்தி ஈஸ்வரனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.